மூணாவது பாசுரம். செம்பொன் கிழங்கு வலங்கை வாளி தின்சிலை தண்டோடு சங்கம் பொன்வாள் உம்பர் இரு சுடர் ஆழியோடு கேடகம் பொன்மலர் பற்றியற்றே வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ வெண்மறு பொன்று பறித்து இரண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. புரியுது உங்களுக்கு? செம்பொன் கிழங்கு வலங்கை வாளி, பெருமாளுடைய வலங்கையில் அவனுடைய வலது திருக்கரத்தில் அர்த்தம் பண்ணிட்டு இருக்கா பெரியவா. இல்லை கையில் தனக்கு படையாக வைத்து கொண்டிருக்கிறான் சிலவற்றைன்னு ஒன்றுன்னா சொல்றார். அதெல்லாம் பொன்னால் செய்யப்பட்டவை. இலங்கு செம்பொன், இலங்கு பிரகாசிக்கின்ற நல்ல தங்கத்தால் செய்யப்பட்ட வாளி, வாளினா அம்பு, தின் சிலை திடமான வில், தண்டொடு கதையை சொல்றார், சங்கு ஒன்வாள், சங்கு ஒள்வாள், எல்லாம் புரியுது இப்போ. அதுக்கப்புறம் உம்பர் இரு சுடர் ஆழியோடு, உம்பர் இரு சுடர் ஆழியோடு, அதில் ஏற்கனவே எப்பொழுதுமே மேலே நோக்கி எரிந்து கொண்டிருக்கிற சுடரை உடைய சக்கரத்தை சொல்றார். உம்பர் இரு சுடராழியோடு கேடகம் ஒன்மலர் பற்றி எந்த கேடயம் வச்சுருக்க, மலரையும் வச்சுருக்க. அதாவது 8 கைக்கு 8 ஆயுதத்தில் இங்கே சொல்லியிருக்க, புரிஞ்சுட்டா? முதல்ல வாளி, வாளின்னு என்ன அம்பை சொல்கிறார், அப்புறம் சிலைனா வில்லை சொல்கிறார், தண்டு கதையை சொல்கிறார், சங்கு புரியுறது வாழை சொல்கிறார், அதுக்கப்புறம் சக்கரத்தை சொல்கிறார், அப்புறம் கேடயம் சொல்கிறார், அப்புறம் மலரை சொல்கிறார். அடா மலர் எங்கேயா ஒரு ஆயுதம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். மன்மதனுக்கு மலரும் ஆயுதமாக இருந்ததுனால இந்த மலரையும் ஆயுதமாக பயன்படுத்துகிறான் சுவாமி. அந்த சர்வ பிரகரணாயுதா அப்படின்னு பெருமாளுக்கு திருநாமம். எதையுமே ஆயுதமாக பயன்படுத்த தெரிந்தவன், அதை நன்றாகவும் பயன்படுத்துகிறவன். புரிஞ்சுங்களா? சர்வசஸ்திர பிரதாம்பரகா, எல்லாத்தையும் அஸ்திரம் இருக்கும், இருந்தாலும் சரியாக அதை நல்ல பயனுள்ள வகையில் வெற்றி தரும் வகையாக பயன்படுத்துவதில் சிறந்தவனாக இருக்கிறான் எனது பெருமான். அதுதான் அப்படி சொல்றேன். புரியுது உங்களுக்கு? செம்பொன் கிழங்கு, செம்பொன் கிழங்கு வலங்கை வாழை திஞ்சிலை தண்டொடு சங்கம் உன்வாள் உம்பர் இரு சுடர் ஆழியோடு கேடகம் பொன்மலர் பற்றியற்றே வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ. ரொம்ப கோபமாக, ரொம்ப காய்ச்சின வேந்தே மாதிரி, வெம்புனா வெந்து கொண்டிருக்கிற கோபம். வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ, ரொம்ப பராக்கிரமான அந்த யானை அது விழும்படியாக வெண்மறு பொன்று பறித்து கோலாபிடத்தை சொல்றார். ஆனால் ரொம்ப அழகாக இருக்கார். வெம்பு சினத்து, வெம்பு சினத்தடல் வேழம் வீழ வெண்மறுப்பொன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொல் என்ன. இருண்ட அம்புதம், அம்புதன அம்புன நீர், அம்புதா அப்படின்னா நீரை கொடுக்குகின்ற மேகம். அம்புதம்ங்கிறது மேகம்ங்கிற அர்த்தத்தில் எழுதியிருக்க, நல்லா புரிஞ்சுக்கோ. இருண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. சேர்ந்து படிக்கலாமா? செம்பொன் கிழங்கு வலங்கை வாழி திஞ்சிலை தண்டுடு சங்கம் பொன்வாள் உம்பர் இரு சுடர் ஆழியோடு கேடகம் பொன்மலர் சற்றியற்றே. இந்த பற்றியற்றே, இதை படுத்தி கொண்டு என்னாக எவ்வளவழகாக இருக்கிறான்னு சொல்றார். பற்றியற்றே வெம்பு சினத்து அடல் வேஷம் வீழ வெண்மறு பொன்று பறித்து இரண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. அடுத்த பாசுரம். மஞ்சுயர்பாபணி குன்றமேந்தி மாமழை காத்து ஒரு மாயானை அஞ்ச அதன் மறுப்பன்று வாங்கும் ஆயர்கள் மாயம் அறிய மாட்டேன். வெஞ்சுடர் ஆழியும் சங்கும் ஏந்தி வேதம் உன் போதுபார் நீதிவானத்து அஞ்சுடர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. மஞ்சுயர் மாமணி குன்றமேந்தி, மஞ்சுன்னா மேகத்தை தடவி கொண்டிருக்கும் குன்றம், பெரிய மலை, அது கோவர்தனகிரியை சொல்றார். மஞ்சுனர் மாமணி, மாமணின்னா நல்ல பொக்கிஷங்களையும் தாங்கி கொண்டிருக்கும், ஹைலி மினரலைஸ்ன்னு சொல்லலாம் இந்த காலத்தில். ஸோ மாமணி குன்றமேந்தி மாமழை காத்து, பெரிய மழையை காத்து ஒரு மாயானை அஞ்ச, திருப்பி கோலையாவிடம்தான், அந்த மாயானை அஞ்சும்படியாக அதன் மறுப்பு அன்று வாங்கும் ஆயர்கள், அன்று மறுப்புசித்தானே அதனுடைய கொம்பை ஒடித்தானே அந்த ஆயர்கள், ஆயர்கள் மாயம் அறிய மாட்டேன். இது என்ன மாயமோ, எவ்வளவு சுலபனாக இங்கு வந்து நிற்கிறான், மாயம் அறிய மாட்டேன். வெண்சுடர் ஆழியும் சங்கும் ஏந்தி வேதம் உன் போதுவர் நீதிவானத்து. மேல ஆகாசத்துல இப்படி நடக்கிறத சொல்றார். எப்படி இருக்குன்னு அஞ்சுடர் பொன்னிவர் ஆர்கொல் என்ன. அவர் கையில சுடராழி வச்சுன்னு இருக்கார், சக்கரம் வச்சுன்னு இருக்கார், வேதம் உரைத்து எல்லாம் முன்னாடி போயின்னு இருக்கான். அங்கே அஞ்சுடர் மாதிரியாக பலம் வந்து கொண்டிருக்கும் அந்த பெருமானோ அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். திருப்பி படிக்கிறேன். வெஞ்சுடர் ஆழியும் சங்கும் ஏந்தி வேதம் முன் போதுவர் நீதிவானத்து அஞ்சுடர் போன்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே.